ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறள் தொடர்பான நாற்பது முக்கியமான வினா விடைகளை பார்க்க போகிறோம். இதை நான் எங்கிருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, புதிய சமச்சீர் புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம், சிறப்பு தமிழ் புத்தகம், இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது. எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே திருவள்ளுவரை மட்டும்தான். திருவள்ளுவர் யார், அவருடைய காலம் என்ன, அவருக்கான சிறப்பு பேர் என்ன, அவருக்கு அரசாங்கம் என்னென்ன சிறப்பு பண்ணியிருக்கு, இதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க போகிறோம். திருக்குறளை பற்றி அடுத்தடுத்து வீடியோ வருது, அதில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம படிக்க கஷ்டமாக இருக்கும், புரிஞ்சுக்கவும் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் தனியாக பிரித்து திருவள்ளுவரை மட்டும் நான் அந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பது கேள்வி இருக்குது. கேள்வியை முழுக்க பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிடும். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எது? இதுக்கான பதில் கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தார். நல்லா கவனிங்க, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் பிறந்துட்டார். கிமு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டை உறுதி செய்தவர் யார்? சரி, கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தாருன்னு யாருப்பா உறுதி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைமலை அடிகள் தலைமையிலான குழு, அவங்க தான் முடிவு பண்ணியிருக்காங்க. மறைமலை அடிகள். அடுத்த கேள்வி, திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எது? நிறைய சிறப்பு பெயர் இருக்குங்க. இதுக்கான பதில் சென்னா போதார் இப்படியும் அழைக்கப்படுவார். தெய்வ புலவர், நாயனார், இது எல்லாமே வரும். தமிழர் தந்தை வராது. ஸோ நல்லா கவனிங்க, சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார், இது எல்லாமே திருவள்ளுவருக்கு வரும். அடுத்த கேள்வி, திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பொய்யில் புலவர், வான்புகழ் வள்ளுவர், முதல் பாவலர் எல்லாமே வரும். முதல் பாவேந்தர் வராது, இது தவறு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, திருவள்ளுவரின் சிறப்பு பெயரில் சரியானது எது? எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. விடை நான்முகனார்னு அழைக்கப்படுவார், மாதானும் பங்கி, பெருநாவலர், தேவர் இப்படி அழைக்கப்படுவார். நல்லா கவனிங்க, இவருடைய சிறப்பு பெயர்களை நல்லா பார்த்துக்கோங்க, அதை வச்சும் கேட்கலாம். அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான பதில் தை இரண்டாம் தேதி கொண்டாடப்படும். இதை ஆறாம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. தை இரண்டு திருவள்ளுவர் பிறந்த நாள். திருவள்ளுவர் தை இரண்டில் பிறந்தார் என உறுதி செய்தவர் யார்? இதற்கான பதில் முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, மறைமலை அடிகள். அவர் தான் முடிவு பண்ணியிருப்பார், மறைமலை அடிகள். அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் தினம் முதன் முதலில் கொண்டாடப்பட்ட நாள் எப்போ முதல்ல கொண்டாடினாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் மே பதினேழு மற்றும் மே பதினெட்டு இந்த தினங்களில் கொண்டாடினாங்க. முதல் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்ட இடம் எது? இதெல்லாமே நெட்லேருந்து எடுக்கப்பட்ட தகவலுங்க. விடை சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி இருக்குது, அங்கே தான் கொண்டாடி இருக்காங்க.
திருவள்ளுவர் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? திருவள்ளுவர் தினம் அப்படிங்கிறதான் கொண்டாடி இருப்பாங்க. திருவள்ளுவர் ஆண்டுங்கிறத இப்போ தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் கொண்டு வந்திருப்பாங்க. கலைஞர் காலத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அரசிதழில் வெளியிட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அனைத்து அரசாங்க ஆவணங்களிலும் அதிகாரப்பூர்வமாக திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டவர் யார்? இதற்கான பதில் எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் உலகத்தமிழ் மாநாடு நடந்திருக்கும், அப்போ தான் அறிவிச்சிருப்பாங்க. அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் என்று? இதற்கான பதில் தை ஒன்றாம் தேதி திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும். தை இரண்டு திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படும். அடுத்த கேள்வியை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் ஆண்டு எது? இதுக்கான விடை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்பது கரெக்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டோட முப்பத்தி ஒன்றை கூட்டிக்கணும். முப்பத்தி ஒன்று கூட்டிக்கிட்டிங்கன்னா இதுதான் திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழக அரசு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தை அமைத்துள்ள இடம் எது? திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கான பதில் வேலூரில் இருக்குதுங்க, வேலூர். அடுத்த கேள்வி, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார்? திருவள்ளுவர் தவச்சாலைன்னு ஒன்று இருக்குது. இது எங்கே இருக்கும்னா பத்தாம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கும். விடை ரா இளங்குமரனார். அடுத்து பதினாறாவது கேள்வி, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? இதெல்லாம் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாங்க. விடை இப்படி சொன்னவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று சொன்னவர் பாரதிதாசன். அடுத்த கேள்வியை பாருங்க. திருவள்ளுவன் வாய் விளைவித்தவற்றுள் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றவர் யார்? அதாவது திருக்குறளை பெருமையாக சொல்லியிருப்பார். இதற்கான பதில் இப்படி சொன்னவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று சொன்னவர் பாரதிதாசன். அடுத்த கேள்வியை பாருங்க. முதல் தமிழ் கணனியின் பெயர் என்ன? இதுக்கான பதில் திருவள்ளுவர் தாங்க. இது எங்கே இருக்கும்னா பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. முதல் தமிழ் கணனி விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதுக்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் மாதம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர். முதல் தமிழ் கணனியை உருவாக்கிய நிறுவனம் எது?
இதுக்கான பதில் டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் இவங்க தான் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணனி. இதுக்கான பதில் திருவள்ளுவர் தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் அமைந்துள்ள இடம் எது? இதுக்கான பதில் சென்னையில் கோடம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அமைஞ்சிருக்கும். வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்ட ஆண்டு எது? எப்போ கட்டினாங்க? இதுக்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் கட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும். அடுத்த கேள்வி, வள்ளுவர் கோட்டம் எந்த வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது? இதுக்கான பதில் திருவாரூர் தேர் வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும். திருவாரூர் தேர். அடுத்த கேள்வி, வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள தேரின் மொத்த உயரம் என்ன? தேருடைய மொத்த உயரம் உயரம் நூற்றி இருபத்தெட்டு அடி. அடுத்த கேள்வி, வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள தேரின் அடிப்பகுதியின் நீளம் அகலம் என்ன? தேர் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தேர் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. மொத்த உயரம் நூற்றி இருபத்தி எட்டு அடி. அடி கணக்கு, மீட்டர்னு போட்டுறாதீங்க, அடி. இதனுடைய நீளம் அகலம் இருபத்தைந்து அடி இருபத்தைந்து அடி, சரிங்களா? இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு. அடுத்த கேள்வி, வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள தேரின் மையத்தில் உள்ள எந்த வடிவத்தில் கருவறை அமைக்கப்பட்டிருக்கு? அந்த கருவறைக்குள்ள திருவள்ளுவர் சிலை இருக்குது, சரிங்களா? கருவறையின் வடிவம் என்ன? இதுதான் கேள்வி. சிம்பிளாக கேட்டிருக்கணும், இப்படி கேட்டாங்க. விடை எண் கோலம் என்பது கரெக்டு. எண் கோல வடிவத்தில் கருவறை அமைச்சிருக்காங்க, அதுக்குள்ள திருவள்ளுவர் சிலை இருக்குது. வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பாலில் உள்ள திருக்குறள்கள் எந்த நிற கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளன? இதுக்கான பதில் அறத்துப்பால் அப்படின்னா கருநிற பளிங்கு கல். அறத்துப்பால்னா கருப்பு நிற பளிங்கு கல். அடுத்து, வள்ளுவர் கோட்டத்தில் பொருட்பாலில் உள்ள திருக்குறள்கள் எந்த நிறக்கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளன? அறத்துப்பால்னா கருப்பு நிறம், பொருட்பால்னா வெண்ணிற பளிங்கு கல், வெண்மை நிற பளிங்கு கல். வள்ளுவர் கோட்டத்தில் இன்பத்து பாலில் உள்ள திருக்குறள்கள் எந்த நிற கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளன? இதுக்கான பதில் செந்நிற பளிங்கு கல். இந்த கலர் முக்கியங்க, கலரை வச்சும் கேள்வி வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறைக்கு அருகில் கடலுக்கு நடுவே நீர்மட்டத்திலிருந்து எத்தனை அடி உயர பாறை மீது அமைக்கப்பட்டுள்ளது? ஒரு பாறை இருக்குங்க, முப்பது அடி பாறை இருக்குது. அந்த பாறைக்கு மேலே தான் சிலை அமைச்சிருக்காங்க, சரிங்களா? முப்பது அடி உயர பாறை. கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சிலையை எப்போ அமைக்க ஆரம்பித்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு எது?
எப்போ திறந்து வச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை சரியாக இரண்டாயிரமாவது ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி திறந்து வச்சாங்க. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையில் பாறையிலிருந்து மொத்த சிலையின் உயரம் எவ்வளவு? அதாவது கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை இருக்குது, அந்த சிலை பாறையிலிருந்து எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை நூற்றி முப்பத்தி மூன்று அடிங்க. நூற்றி முப்பத்தி மூன்று அடி அந்த சிலையுடைய உயரம். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையில் உள்ள பீடம் எதனை குறிக்கிறது? அந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பீடம் இருக்கும். இந்த பீடம் அறத்துப்பாலை குறிக்கிறது. அறத்துப்பால். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையில் உள்ள பீடத்தின் உயரம் என்ன? இதுக்கான பதில் முப்பத்தி எட்டு அடிங்க. முப்பத்தெட்டு அடி. அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்குது. ஸோ அதை குறிக்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அடுத்து முப்பத்தெட்டாவது கேள்வி, திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை எடை கொண்ட எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன? இதற்கான பதில் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தோரு கருங்கற்கள். இது எங்கே இருக்கும்னா செவன்த்து தமிழ் புத்தகத்தில் இருக்குங்க. அடுத்து முப்பத்தொன்பதாவது கேள்வி, திருவள்ளுவர் சிலையின் மொத்த எடை எவ்வளவு? இதுக்கான பதில் ஏழாயிரம் டன்னுங்க. ஏழாயிரம் டன். அடுத்து நாற்பதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் நாற்பது கேள்வி தான் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ப்ரெஷர் பண்ணி படிக்க வேண்டாங்கிறதுக்காக கம்மியாக கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் திருக்குறளை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு செப்பரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணிடுறேன். அடுத்த வீடியோ ரெடி பண்ணோடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவை ஃப்யூச்சரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா எண்டு ஸ்க்ரீன்லேயே லிங்க் வரும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, நாற்பதாவது கேள்வியை பாருங்கள். பேரறிவு சிலை என அழைக்கப்படுவது எது? அதாவது இந்த சிலையானது சரியாக ரெண்டாயிரமாவது ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி திறந்து வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றோட பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வருடம் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணாங்கன்னா இந்த சிலைக்கு பேரறிவு சிலை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேர் வச்சார். ஸோ இதை கேட்கலாம், பேரறிவு சிலை எனப்படுவது எது அப்படின்னு கேட்கலாம். திருவள்ளுவர் சிலை தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாற்பது கேள்வியை பார்த்துட்டோம். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டு கேளுங்க, சரிங்களா? இன்னும் ரெண்டு மூணு முறை போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே பாஞ்சிரும். போதும், சரிங்களா? ரொம்ப ப்ரெஷர் பண்ணி படிக்க வேண்டாம், இப்படி பார்த்தாவே போதும். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததா, இல்லை டேட்டா கம்மியாக இருந்ததா, என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.